இந்த வீடியோ வந்து கண்டிப்பா எல்லாருமே பார்த்திருப்போம். ஏன்னா ரீசெண்ட் டைம்ஸ்ல எல்லா இணையதளங்கள்லையும் ஃபேமஸா ட்ரெண்டிங்ல இருந்த வீடியோ இது. இந்த வீடியோவில் பாடக்கூடிய அந்த சிங்கருடைய பெயர் தான் sathyan mahalingam. இவர் ஒரு பிளேபேக் சிங்கரா இருந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட பாடல்களை வந்து பாடியிருக்கிறாரு. இருந்தும் இந்த இவர் யாருக்குமே தெரியாததுக்கு காரணம் என்ன அப்படின்ற ஒரு பெரிய கேள்விதான் வந்து இப்போ எல்லாருடைய மனசுலயும் இருக்கலாம். இவ்வளோ நல்லா பாடுறாரு, இவரோட வாய்ஸ் வந்து ராவா இவ்வளோ நல்லா இருக்கே, பல பேர் வந்து ஸ்டேட்டஸ் வைக்கிறதா இருக்கட்டும், அவரை ரீடேக் பண்றதா இருக்கட்டும், அவர்கிட்ட பர்சனலாக மெசேஜ் பண்றதா இருக்கட்டும், இப்படி பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா இவ்வளோ பெரிய சிங்கரா இருக்கிறாரு, இவ்வளோ நல்லா பாடுறாரு, ஆனா இவருக்கே வாய்ப்பே இல்லையா, இவர் என்ன ஆனாரு அப்படின்னு பல கேள்விகள் வரும். அவர் என்ன பண்ணாரு, இவர் என்ன பாடிட்டு இருந்தாரு, இவர் என்னெல்லாம் பண்ணிருக்கிறாரு, sathyan mahalingam அப்படின்றவர் யார் அப்படின்றத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது பாடல்கள் பாடியிருக்கிறாருன்னு சொன்னேன் இல்லையா. sathyan mahalingam கிட்டத்தட்ட தமிழ், தெலுங்கு, கன்னடம்னு சொல்லி இந்த மூன்று மொழிகளிலுமே வந்து பாடியிருக்கிறாரு. இவர் எப்ப பிறந்திருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்னு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல பிறந்திருக்கிறாரு sathyan mahalingam. இவருடைய பாடல்களை கண்டிப்பா நம்ம எல்லாருமே வந்து வைப் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரியான பாடல்கள், இவ்வளோ ஃபேமஸான பாடல்கள், மக்கள் மனதில் இடம்பெற்ற பாடல்கள். ஆனாலும் அந்த சிங்கருக்கு இந்த நிலைமையா அப்படின்ற ஒரு கேள்விதான் வந்து எல்லார் மனதிலையும் இருக்கு. இவர் வந்து டூ தௌசண்ட் ஃபோர்ல தான் வந்து பிளேபேக் சிங்கரா வந்து பிளேபேக் சிங்கர் பாடல்களுக்கு திரைப்படங்கள்ல பாடக்கூடிய நபராக டூ தௌசண்ட் ஃபோர்ல தான் வந்து வராரு. கமல்ஹாசன் அவர்களுடைய படத்துல வசூல் ராஜா எம்பிபிஎஸ் அப்படின்னு கலக்க போவது யாரு அப்படின்ற மாதிரி ஒரு பாடல் வரும். அந்த பாட்டினுடைய சிங்கரே வந்து இவர் தான். கமல்ஹாசன் அவர்களுடைய படத்தினுடைய சிங்கராக இருக்கக்கூடிய இவர் இன்றைக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கிறாரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்றதெல்லாம் நம்ம இறுதியில பார்க்கலாம். இவர் வந்து தன்னுடைய பதினஞ்சு வயதிலேயே வந்து ஒரு ஆர்கெஸ்ட்ரால இணைந்து பாட ஆரம்பிக்கிறாரு. இவர் தன்னுடைய பதினஞ்சாவது வயசுலயே வந்து மேடை ஏற ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ பதினஞ்சாவது வயசுல தொடங்கி இப்ப வரைக்குமே வந்து பாட்டுல வந்து பாடிட்டு இருக்கிறாரு, பாடல்கள் பாடிட்டு இருக்கிறாரு. ஃபேமஸ் அவருக்கு கிடைக்க வேண்டிய மேடைகள் எல்லாம் கிடைச்சுமே பெரிய அளவுல ஷைன் பண்ண முடியல சத்யன் மகாலிங்கம்னால. ரோஜா ரோஜா அப்படின்ற காதலர் தினத்தினுடைய அந்த படத்துல இருந்து ரோஜா ரோஜா அப்படின்ற பாடலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஒரு ஈவெண்ட்ல பாடியிருக்கிறாரு sathyan mahalingam. அந்த பாடல் தான் தற்போது எல்லாருக்கும் சர்க்குலேட் ஆகி ட்ரெண்டிங்ல இருந்துட்டு இருக்கு. அவருடைய நண்பர்கள் எல்லாருமே வந்து அதை ரீட்வீட் பண்ணி இப்போ ட்ரெண்டிங் ஆகுது, உன்னுடைய உழைப்பு வீண் போகல, அப்போ வந்து பெரிய லெவலில் கவனம் பெறலனாலும் இப்போ உன்னுடைய பாடல்கள் வந்து ட்ரெண்டிங் ஆகுது, இப்போ வந்து sathyan mahalingam வந்து எத்தனை பேர்கிட்ட வாய்ப்பு கேட்டாலும் இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களை பாட முடியாதுன்னு சொல்லி நிறைய பேர் வந்து உனக்கு கதவுகளை வந்து சாத்திருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து இப்போ இந்த ட்ரெண்டிங் ஆறது மூலமாக எல்லாருக்குமே வந்து ஒரு இப்போவாச்சும் ரியலைஸ் ஆகுறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லி அவருடைய நண்பர்கள் எல்லாமே வந்து எக்ஸ் தளத்துல வந்து அவங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ராவா அப்படியே எந்த விதமான ஒரு ஆட்டோ டியூன்ஸோ எதுவுமே இல்லாம அவருடைய வாய்ஸ்லயே அவரே அப்படியே பாடின ஒரு வீடியோ வந்து இப்போ ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. ஸோ அந்த இதுல வந்து ப பல பேருக்கு வந்து அந்த காலகட்டத்துல ரோஜா பாடல் வந்து ரோஜா ரோஜா அப்படின்ற அந்த பாடல் வந்து ஒரு நாஸ்டாலஜிக்கான ஒரு பாடல். ஏன்னா அந்த டைம்ல காதல் காதலர்களுக்கும் சரி எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடித்தமான படம். ஏ ஆர் ரஹ்மான் அவருடைய மியூசிக்ல எல்லா பாடல்களுமே வந்து ரசிக்கத்தக்க இருந்துச்சு. அந்த பாடலை பாடியிருக்கிறாரு. இவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஒரு மேடையில பாடினது தான் இப்போ வந்து சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு. அவர் இப்பவும் திருப்பியும் என்னுடைய பாடல் வந்து ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கு அப்படின்றதுனால, ட்ரெண்டிங்கா இருக்கு அப்படின்றதுனால திருப்பியும் இப்போ பாடிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பாடினாரு, இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாடிட்டு இருக்காரு. பிஃபோர் ஆஃப்டர் அப்படின்ற மாதிரி பல பேர் இணையதளங்கள்ல அவங்களுடைய இந்த ஒரு பாடலை வந்து ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்கிறாங்க. இவரை தாண்டின மற்ற விஷயங்கள் பார்க்கும் பொழுது இவர் பிளேபேக் சிங்கிங்கை தவிர்த்துட்டு அவரே வந்து ஒரு ஓனா ஒரு பேண்ட் வந்து நடத்துறாரு. அஸ்திராஸ் அப்படின்ற தலைப்புல அவருடைய பேண்ட் ரன் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம பல பாடல்களுக்கு, குறிப்பா டிவோஷனல் பாடல்களுக்கு மியூசிக் கம்போஸ் பண்ணிருக்கிறாரு. டி எம் சவுந்தரராஜன் அவர்கள், எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள், இவங்களுடைய பாடல்களுக்கு பிரபலமான பாடகர்களாக இருக்கக்கூடிய இவங்களுக்கும் வந்து இவர் மியூசிக்கும் கம்போஸ் பண்ணிருக்கிறாரு. ஓனா ஒரு மியூசிக் பேண்டும் நடத்தியிருக்கிறாரு. ஸோ மியூசிக்ல பிளேபேக் சிங்கரா இருக்கிறாரு, ஆர்கெஸ்ட்ரால பாடி இருக்கிறாரு, பேண்ட் ஓனா நடத்துறாரு, கம்போஸும் பண்ணியிருக்கிறாரு. நான் ஒவ்வொரு பாடலா சொல்றேன். இந்த பாடல் எல்லாமே கண்டிப்பா நம்ம எல்லாருமே வந்து வைப் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பாடல். இப்ப கேட்டா கூட ரசிக்கத்தக்க இருக்கக்கூடிய அந்த பாடல், அந்த பாடல் அந்த பாடல்கள்ல வரக்கூடிய குரலுக்கு சொந்தக்காரர் sathyan mahalingam தான். அது என்னென்ன பாடல்கள் அப்படின்றதெல்லாம் நான் சொல்றேன். ஆஹ் கலக்க போவது யாரு, ஆஹ் வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படம், இரண்டாயிரத்தி நாலுல வந்த படம். இந்த படத்துல இந்த பாட்டுக்கு வைப் பண்ணாத ஆளே இருக்க முடியாது. அதுல வரக்கூடிய வரிகள் எல்லாமே வந்து பயங்கரமா எல்லாருமே ரிலேட் பண்ணி கேட்ட ஒரு பாடலாக இருக்கு. இந்த பாடலை பாடியவர் இவர் தான். தளபதி விஜய் அவர்களுடைய நடிப்புல வெளிவந்த துப்பாக்கி திரைப்படத்தினுடைய முதல் பாடல் குட்டி புலி கூட்டம் அப்படின்ற மாதிரி பாடல் வரும். அந்த பாடலை வந்து பாடியவரும் வந்து sathyan mahalingam தான். கழுகு படத்துல யுவன் சங்கர் ராஜா அவர்களுடைய மியூசிக்ல ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் அவசரம் அப்படின்ற மாதிரியான ஒரு பாடல் வரும். அந்த பாடலை ஒரு ஃபோக் வைப்ல வரும். இந்த பாடலை பாடியதுமே வந்து sathyan mahalingam தான். பெரிய அளவுல sathyan mahalingam வந்து இணைந்து பாடியது அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜய் ஆண்டனி கூட வந்து பாடியிருக்காரு. இவருடைய எனர்ஜி வந்து ஒரு ஃபோக் வைப்ல இருக்கிற காரணத்தினால இவங்களோட வந்து நல்லாவே வந்து ஜெல் ஆகி நிறைய பாடல்களை வந்து கொடுத்திருக்கிறாரு. அதே மாதிரி பாணா காத்தாடி படத்துல வரக்கூடிய குப்பத்து ராஜாக்கள் அப்படின்ற அந்த பாடலையும் பாடியவர் வந்து sathyan mahalingam தான். ஸோ இந்த மாதிரி பல பேருடைய வைப் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய பாடல்களை வந்து sathyan mahalingam தான் வந்து பாடியிருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து பெரிய அளவுல தெரியல. ஆனா sathyan mahalingam வந்து இப்போ வந்து ஒரு பேட்டி வந்து கொடுத்திருந்தாரு. அதுக்கு முக்கிய காரணம் இப்படி இந்த அளவுக்கு வந்து திறமை இருந்துமே, ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ இருக்கக்கூடிய இந்த ஜென்ரேஷன்ல பாடலுக்கு வாய்ப்பு கேட்டு போனா இந்த ட்ரெண்ட்ல உங்களால ஏத்த மாதிரி பாட முடியாதுன்ற மாதிரி அவர் வந்து நிராகரிக்கப்படுறாருன்ற மாதிரி அவருடைய நண்பர்களே வந்து ட்விட்டர் பக்கத்துல வந்து பதிவிட்டு இருந்தாங்க. அதை தாண்டி இப்போ அவருடைய பாடலுக்கு வந்து பதிவிட்டு பல மக்கள் மத்தியில அவருடைய குரல் வந்து ரசிக்கப்படுது. அதை தாண்டி இப்போ இந்த அளவுக்கு வந்து இத்தனை பாடல்கள் வந்து பாடியுமே இந்த உயரத்தை வந்து அடைய முடியாம போனதுக்கு வந்து அவரே வந்து சொன்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாதிய பாகுபாடுகள் வந்து திரைத்துறையில அப்போ தமிழ் சினிமாவிலையும் சரி இப்போ தமிழ் சினிமாவிலையும் இருந்துட்டு தான் இருக்கு. ஃபேவரட்டிசம் இருக்கு, நெப்போட்டிசம் இருக்கு, இப்படி பல விஷயங்கள் இருந்துட்டு இருக்கும் பொழுது திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இது எல்லாத்தையும் தாண்டி இளையராஜா அவர்கள் வந்து வந்திருக்கிறாரு. இளையராஜா அவர்கள் என்ன சமூகம் எதனால அது ஒரு திறமையை பற்றி பேசும்பொழுது சமூகத்தை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலுமே இந்த இடத்துல வந்து பேச வேண்டிய ஒரு சூழல் இருக்குதான். இளையராஜா அவர்கள் வந்து ஒரு பிற்படுத்த சமூகத்துல இருந்து வந்து இவ்வளவு பெரிய கலைஞராக மாறி இருக்கிறாரு. இசை ஞானி அப்படின்னு போற்றப்படுறாரு. உலகம் எங்கும் இப்போ வரைக்கும் தன்னுடைய எண்பதுகளிலுமே வந்து உலகம் போற்றும் வகையில சாதனைகளை வந்து செஞ்சுட்டு இருக்கிறாரு. அப்படிப்பட்ட இளையராஜா அவர்களினுடைய வழியில அவரை பார்த்து கத்துக்கொண்டு தான் நான் பாடிட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி sathyan mahalingam வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த காலகட்டத்துல எல்லா பாகுபாடுகளும் வீரியமாக இருந்த சூழல்லையே இளையராஜா அவர்கள் வந்து இத்தனை பேரை கடந்து யாராலையும் நிராகரிக்க முடியாத ஒரு இடத்துல இருக்கிறாரு. அவருடைய பாடல்களுக்காக கோடம்பாக்கத்துல அவருடைய ஆபீஸ் வளாகத்துக்காக அவர் அவருடைய கார் வர்றதுக்காக அத்தனை டைரக்டர்ஸ் வந்து வெயிட் பண்ணி அவருடைய பாடலை வந்து வாங்கிட்டு போவாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட உச்சத்துல போயிருக்கிறாரு அப்படின்னா எவ்வளவு பேரை வந்து கடந்து வந்திருப்பாரு, எத்தனை ஆஹ் எத்தனை அவமானங்களை சந்திச்சிருப்பாரு, எத்தனை போட்டிகளை சந்திச்சிருப்பாரு, எத்தனை எல்லாத்தையும் கடந்து இவ்வளவு பெரிய உச்சத்துல இருக்கிறாரு அப்படின்னா ஆஹ் இவ்வளவு பேரையும் இந்த ஒட்டுமொத்த தமிழ் இண்டஸ்ட்ரியிலேயே இவ்வளவு பெரிய உச்சத்துல இருக்கக்கூடிய ஆஹ் ஒரு கஷ்டப்பட்ட ஒரு பின்தங்கிய நிலையில இருந்து வந்து உயர்ந்து இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் இளையராஜா மட்டுமாக தான் இருந்துட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த நிலையை வந்து அடுத்ததாக யாருமே வந்து வர முடியல. தன்னுடைய இந்த நிலைக்குமே காரணம் அதுதான் அப்படின்ற மாதிரி சத்யன் அவர்கள் வந்து குறிப்பிடுறாரு. இளையராஜா அவர்களுடைய காலகட்டத்துல மற்ற பாடலாசிரியர்களோ மற்ற பாடகர்களையோ நம்ம பார்த்தோம் அப்படின்னா வெளிப்படையாகவே இதெல்லாம் பேசலாம்னு நான் நினைக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமே வந்து அந்த ஃபீல்டுல ஒட்டுமொத்தமா இருந்திருக்கிறாங்க. ஒன் மேன் ஆர்மி மாதிரி ஒரே ஒரு நபரா வந்து ஆட் ஒன் அவுட்ல வந்து இளையராஜா அவர்கள் மட்டும்தான் வந்து மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒரு நபராக இத்தனை பெரிய உயரத்தை வந்து அடைஞ்சிருக்கிறாரு. அவரை அடுத்தும் இன்னும் பெரிய உயரத்துக்கு யாராலையும் அடைய முடியல. இப்போ ஓரளவுக்கான மாற்றங்கள் வந்து வந்துட்டு இருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அந்த காலகட்டத்துல எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணி இவ்வளவு பெரிய உயர இத்தனை உயரத்துக்கு எல்லாரையும் வந்து பீட் பண்ணி அவங்கள ஒரு அந்த சமூகத்தினரை இவனுடைய ஆதிக்கம் இருந்துட்டு இருக்கும் பொழுது இவர் வந்து இவ்வளவு பெரிய உச்சத்தை அடைஞ்சிருக்கிறாரு அப்படின்னா இவருடைய உழைப்பாக இருக்கட்டும், எத்தனை எவ்வளவு இதை ஃபேஸ் பண்ணி வந்திருப்பாரு அப்படின்றத ஒரு பெரிய வகையில யோசிக்க வைக்குது. திறமை இருந்துமே வந்து மறுக்கப்படுறதுக்கான காரணம் சாதியோ அப்படின்ற ஒரு கேள்வியானது சத்யன் மகாலிங்கத்தினுடைய தற்போதைய நிலை குறித்து பார்க்கும் பொழுது தோணுது. இப்போ வந்து ஒன்னு ரெண்டு பாடல்கள் போடுறவங்களுக்கே வந்து பெரிய ஹீரோஸுக்கான படங்களுக்கான வாய்ப்புகளானது கொடுக்கப்படுது. இப்போ வந்து சாய் அபியங்கர் அஃப்கோர்ஸ் அவர் வந்து டேலண்டடான ஒரு நபராக தான் இருக்கிறாரு. அவருடைய பெற்றோர்கள் இரண்டு பேருமே வந்து மியூசிக் ஃபேமிலியில இருந்து, அவருடைய பெற்றோர்கள் இரண்டு பேருமே வந்து சிங்கர்ஸா இருக்கிறாங்க. பேசிக்காவே அவர் வந்து மியூசிக் ஃபேமிலில இருந்து வராரு, நல்லா பாடுறாரு, நல்ல மியூசிக் போடுறாரு, வைப் பண்ண வைக்கிறாரு, மக்களுக்கு பிடிச்ச மாதிரி போடுறாரு, ட்ரெண்டிங்ல இருக்கு. இப்போ ஒரு பாடு போட்டிருக்காரு, அது கூட ட்ரெண்டிங்ல தான் இருக்கு, யாருமே மறுக்கல. ஆனா அந்த வாய்ப்பு எளிதாக எல்லாருக்கும் கிடைக்குதான்னு கேட்டா ஒரு பெரிய கேள்வியாகத்தான் இருந்துட்டு இருக்கு. இவர் மாதிரியான sathyan mahalingam மாதிரியான ஆட்கள் மக்கள் மத்தியில ரசிக்க பெற்றும் வாய்ஸ்ல இருந்து எல்லாமே வந்து நல்லா இருந்தும் மக்கள் வந்து விரும்புறாங்க அப்படின்றது தெரிஞ்சிருந்துமே அவருடைய கிட்டத்தட்ட வந்து துப்பாக்கியில வந்து விஜய் அவர்களுக்கு பாடுறாரு, கமல்ஹாசன் அவர்களுக்கு பாடுறாரு. ஆனாலும் அவருடைய நிலை இப்போ இப்படிதான் இருக்கு. அவர் சொல்றாரு, தான் வந்து ஒரு ஹோட்டல்ல வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன், அந்த அளவுக்கு வந்து நான் கஷ்டத்துலயும் இருக்கதான் செய்யறேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அப்படி இருக்கும்போது இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்றத யோசிச்சா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திறமை இருந்தும் மறுக்கப்படுவது காரணம் இங்க இருக்கக்கூடிய சோசியல் கண்டிஷனிங், சோசியல் செட்டப்ஸ், அதுல இருக்கக்கூடிய சாதிய பாகுபாடுகள், இது எல்லாம் தான் காரணமோன்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது? ஏன் வந்து திறமை இருந்துமே வந்து நிராகரிக்கப்படுறாங்க, திறமை இருந்துமே வந்து மறக்கடிக்கப்படுறாங்க அப்படின்னு உங்களுடைய பார்வையில என்ன தோணுது அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.